Karoor மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் நடந்த துயர சம்பவத்திற்கு Rajinikanth இரங்கல் தெரிவிச்சிருந்தார். இந்த பதிவுகள் பிரபலங்களின் சமூகத்தின் பொறுப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் வலியுறுத்தியிருக்கு. Karoor மாவட்டத்தில் நடந்த கூட்ட நெரிசல் சம்பவம் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக வெற்றி கழக பிரச்சார கூட்டத்தில் விஜயை பார்க்க வேண்டும் என்று நினைத்து வந்திருந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கு. இது தொடர்பாக நடிகர் Rajinikanth வெளியிட்டிருக்க பதிவில், Karoor இல் நிகழ்ந்திருக்கும் அப்பாவி மக்களின் உயிரிழப்பு செய்தி நெஞ்சை உலுக்கி மிகவும் வேதனை அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள், காயமடைந்தோருக்கு ஆறுதல்கள் என பதிவிட்டிருந்தார். தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தலைவர் நடிகர் விஜய்க்கு எதிராக கடும் விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருது. இந்த நிலையில தான் நடிகர் Rajinikanth ரசிகர்கள் சில பதிவுகளை வெளியிட்டு ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. Rajinikanth பல வருடங்களுக்கு முன்பு அரசியலுக்கு நான் வரவில்லை என்று குறிப்பிட்டு வெளியிட்ட அறிக்கை தான் அது. அந்த அறிக்கையில், நான் மக்களை சந்தித்து கூட்டங்களை கூட்டி பிரச்சாரத்திற்கு சென்று ஆயிரக்கணக்கான ஏன் லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னை நம்பி என் கூட வருபவர்களை நான் பலிகடா ஆக்க விரும்பவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுபோல மற்றொரு ரசிகர்கள் வெளியிட்டிருக்க பதிவில், ஒவ்வொரு ரசிகரும் முக்கியம், அவர்கள் நலன் முக்கியம் என்று சொன்ன தலைவர் Rajini தலைவர் ஒரு தங்கம் என்று பதிவிட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கத்தில் அஜித் ரசிகர்களும் சில பதிவுகளை வெளியிட்டு வராங்க. அஜித் ரசிகர் ஒருவர் விற்க வெளியிட்டிருக்க பதிவில், விஜயை விட நூறு மடங்கு சிறந்தவர் நடிகர் அஜித். இதுவரை எந்த ஒரு தருவாயிலும் இவர் ரசிக போதையை தனிமனித துதிப்பாடுதலை ஊக்குவித்தது இல்லை, கூட்டத்தை கூட்ட சொன்னதில்லை, குடும்பத்தை விட சொன்னதில்லை, இசை வெளியீட்டு விழா என்ற பேரில் இம்சை பேச்சுகள் பேசியதில்லை என பதிவிட்டிருக்காரு. மற்றும் ஒரு அஜித் ரசிகர்கள் வெளியிட்டிருக்க பதிவில், முன்னாடியே உணர்ந்து தான் அந்த ஆள் எல்லா விஷயத்தையும் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது. சில விஷயங்கள் பண்ணும்போது அது கடுப்பாக இருந்தாலும் அந்த ஆள் வரப்போ பிரச்சனைகள் உணராமல் எதுவும் செய்கிறது இல்லை என்று குறிப்பிட்டிருக்காரு. Rajini அஜித் ரசிகர்கள் வெளியிடும் இந்த பதிவுகள் வைரலாயிட்டு வருது. Karoor சம்பவம் பிரபலங்களின் சமூக பொறுப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் சுட்டி காட்டுது. மக்கள் நலனும் பாதுகாப்பு அரசியல் பொது நிகழ்ச்சிகளில் இருக்க வேண்டும் என்பதை Karoor துயர சம்பவம் நினைவூட்டுது. மேலும் Rajinikanth ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, Karoor விஷயத்துக்காக Rajinikanth அவர்கள் எங்களுக்கு உதவி செய்ததுக்கு மிக்க நன்றி. கண்டிப்பாக Rajinikanth அவர்கள் எங்களுக்கு இந்த அளவுக்கு உதவி செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கல. மேல் மேலும் Rajinikanth அவர்கள் நிறைய உதவிகள் செய்யணும், அவர் நிறைய படங்கள் நடித்து ரசிகர்களையும் மகிழ்விக்கணும். நன்றி Rajinikanth என தெரிவிக்கப்பட்டிருக்கு.